நேற்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய தலைமையில் ஒரு மிக பிரம்மாண்டமான போதைக்கு எதிரான ஒரு திட்டமிட்ட நிகழ்வை ஜனாதிபதி அவர்கள் அரசாங்கம் சார்பாக அறிவித்ததை நம்ம எல்லாம் பார்த்திருக்கிறோம். அந்த அறிவிப்பு ரொம்ப சிறப்பானதாகவும் அனைவருடைய வரவேற்பையும் பெறக்கூடியதாகவும் இருக்கிறது என்பதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த நாட்டிலே போதையால் நாடு ஒரு இருண்ட சமூகத்தை நோக்கி போய்க்கொண்டிருக்கிறது என்பதை நம்ம பார்க்க முடியும். இளைஞர்கள் போதை வயப்பட்டிருக்கிறார்கள், பாடசாலை மாணவர்கள் போதை வயப்படுகிறார்கள், பாடசாலைகளுக்குள் சில பொழுதுகளில் போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுகிறது. இப்படியான காரியங்கள் அன்றாட செய்திகளாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த போதையை இல்லாமலாக்குறதுக்கு இதுக்கு முன்னாடியும் சில அரசாங்கங்கள் சிஸ்டங்களை எல்லாம் கொண்டு வந்தாங்க. உதாரணமாக மஹிந்த ராஜபக்சவுடைய காலத்தில் மத்தட்ட தித்த என்கிற பேர்ல ஒரு திட்டம் ஒன்றை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து நாங்க போதையை ஒழிக்க போறோம் அப்படின்றாங்க. ஆனா சாத்தியப்பட்டுச்சாண்டா தேக்கரண்டி அளவுக்கு கூட சாத்தியப்படலை. காரணம் என்னன்னா, யாரு போதையை ஒழிக்க போறதாக சொல்லுவாங்களோ அவங்களே அதற்கு பின்வாசல் வழியாக ஆதரவை கொடுப்பார்கள், அதற்குரிய வாய்ப்புகளை கொடுப்பார்கள். அதனால என்ன ஆகுதுன்னு கேட்டா அந்த காரியங்கள் எல்லாம் எடுபடாமல் போய்விடுகிறது. அதே மாதிரி மைத்ரிபால சிறிசேனையினுடைய காலத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, போதைக்கு எதிராக ஒரு யுத்தத்தை பிரகடனப்படுத்துகிறேன் என்கிற அளவுக்கு அந்த ஆள் பேசினாரு. ஆனா நிலைமை எப்படி ஆகி போச்சு? எதையாவது செய்ய முடிஞ்சுதான்னு கேட்டா எதையுமே பண்ண முடியாத ஒரு சூழலாக மாறிடுச்சு. ஆனா தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவங்க நேற்றைய தினம் அறிவிச்சதுல ஒரு முக்கியமான பகுதி என்னன்னு கேட்டா, இந்த நாட்டுக்குள்ள போதையை தடுக்க வேண்டும் என்றால் இரண்டு விவகாரங்கள் செய்ய முடியும் அப்படின்றார். ஒன்னு, நாங்க இதை கண்டும் காணாம போயிடுறது, இல்லைன்னு சொன்னா நேரடியாக மோதுறது. எனவே நாங்க நேரடியாக மோதுறங்கிற இடத்துக்கு வந்துட்டோம் அப்படின்றாரு. அதுதான் தேவையானது. ஏன்னா கண்டும் காணாம போறதா இருந்தா அங்கங்க அந்த ஹெரோயின் 200 கிலோ பிடிச்சாங்க, 400 கிராம் பிடிச்சாங்க, 500 கிலோ பிடிச்சாங்க என்று செய்தியாக்க முடியும். அது ஒரு மாத்திய சந்தர்சனையாகும், ஊடகங்களுக்கு ஒரு கண்காட்சியாக மாறுமே தவிர யதார்த்தமான மாற்றத்தை உண்டாக்காது. யதார்த்தமான மாற்றம் உண்டாக்கப்பட வேண்டும் என்றால் நேரடி மோதலுக்கு தயாராக வேண்டும். ஆனால் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு சாதாரண முடிவில்லை. அரசாங்கம் எதையும் பண்ண முடியும் என்று நம்ம பேச முடியும். ஆனால் உண்மையிலேயே அரசாங்கத்தினால் அப்படி பண்ண முடியுமா என்பதற்கே ஒரு தைரியம் வேணும். எந்த ஜனாதிபதிக்கும் இல்லாத தைரியம் இந்த விஷயத்தில் அவருக்கு வந்திருக்குதுன்னா, அவருடைய டீமுக்கு வந்திருக்குன்னா, காய்தல் உவத்தல் இல்லாமல், கட்சி வேறுபாடு இல்லாமல், இயக்க சிந்தனைகள் இல்லாமல், கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் அதை நாம் பாராட்ட வேண்டும். ஏன்னா நாங்க நேரடியா மோத ரெடின்ட்டாங்க. இதுல ரெண்டு, அதாவது ஹிட்டன்ல ஒரு பெரிய கவர்மெண்டே இருக்குது, அதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். வெளியில அனுரகுமாரவுடைய கவர்மெண்ட் தான், ஆனா உண்மையிலேயே எந்த அரசாங்கம் வந்தாலும் அரசாங்கத்துக்கு உள்ள இன்னொரு அரசாங்கம் இருக்கும். அது யாருடைய அரசாங்கம்? இந்த பாதாள உலக கோஷ்டியினுடைய அரசாங்கம். பார்த்தால எல்லா இடத்துலயும் இருப்பாங்க. நீ பண்ணலன்னா தொலைச்சிருவோம் பாத்துக்க, ஒன்னு அங்க போட்டுருவோம் பாத்துக்க, இங்க போட்டுருவோம் பாத்துக்க, இந்த துப்பாக்கி சூடு எல்லாம் நடக்குதா இல்லையா? இந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க? இதெல்லாம் நடந்தது. மஹிந்த ராஜபக்சவினுடைய முதலாவது ஆட்சி காலத்தை நீங்க எடுங்க, எப்படியான நிலைமை இருந்தது?
ரெண்டாவது ஆட்சி காலத்தை எடுங்க, எப்படியான நிலைமை இருந்தது? மைத்ரிபால சிறிசேனனுடைய ஆட்சி காலம் எப்படி இருந்தது? ஏன் கோட்டாவுடைய எவ்வளவு எல்லாமே பாதாள உலக கோஷ்டிகள் உள்ள புகுந்து விளையாடிய காட்சிகளை நம்ம பார்ப்போம். அரசாங்கம் அதில் பாட்டுக்கு இருக்கும், ஆனா இவ்வளவு வேலையில பண்ணுவாங்க. இப்படியான ஒரு சூழல்ல தான் தற்போதைய நிலையில போதைக்கு எதிராகவும் பாதாள உலக கோஷ்டிகளுக்கு எதிராகவும் நாங்க களத்துல இறங்கிட்டோம், இதை முடிச்சிட்டு தான் மறுவேளை பார்ப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை செஞ்சா மட்டும்தான் நாடு உருப்படும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. போதையோட தத்தளிக்கக்கூடிய இளைஞர்களை வைத்துக்கொண்டு நாட்டை வந்து நாங்க அடுத்த கட்டம் கொண்டு போக போறோம், நாங்க வந்து ஏஐல முன்னாடி வர போறோம், கல்வியில நாங்க முன்னாடி வர போறோம், நாங்க பெரிய பெரிய ஆட்களா மாற போறோம்னா அதெல்லாம் அசாத்தியம், நடக்காது. எனவே தெளிவான இளைஞர்களாக இருக்க வேண்டும், தெளிவான மக்கள்களாக இருக்க வேண்டும். அதற்கு தான் தயாராக இருக்கிறோம் என்கிற செய்திகளை நேற்றைய தினம் அனுரகுமார திசாநாயக் அவர்கள் மிக அற்புதமான ஒரு மாநாட்டை நடத்தி சொன்னது மட்டுமல்லாம பாதுகாப்பு துறைக்கே மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை சொல்லியிருக்கிறார். மிக தெளிவாக போலீஸ்ல யார் யாரெல்லாம் இதை பண்றீங்கன்னு எங்களுக்கு தெரியும், ஒன்னோ நீங்க இதை விட்டு வெளியே போயிருங்க, இதை விட்டு ஓரமா இருங்க, இல்லைன்னா பதவிகள் பறிக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறாரு. வெளிநாட்டில் யார் யாரெல்லாம் இருக்கிறீங்கன்னு கூட எங்களுக்கு தெரியும், அத்தனை பேரையும் தட்டி தூக்குவோம்ங்கிற எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறாரு. எனவே வெளிநாடுகளில் இருந்து தற்போது பாதாள உலக கோஷ்டிகள் கைது செய்யப்பட்டு வருவது என்பதெல்லாம் உண்மையில் பாராட்டுக்குரியது. இது எந்த கட்சி அதெல்லாம் விட்டுருங்க, நாட்டுக்கு நலவு நடக்குதா, எவன் நலவு செஞ்சாலும் நல்லது என்கிற விதத்தில் பார்க்க வேண்டும். இந்த சூழல்ல இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நம்ம என்ன பண்ணணும் என்பது மிக முக்கியமானதா இல்லையா? இஸ்லாமிய அமைப்புகள் அத்தனையுமே இதற்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும், அரசாங்கத்தோடு ஒத்திசைக்க வேண்டும். அத்தனை பேருமே அறிக்கை விடுங்க, உங்களோடு இருக்கக்கூடிய உங்களை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அனைத்து சாராரும் போதைக்கு எதிராக திரள வேண்டும். ஒவ்வொரு ஊர்லையும் போதைக்கு எதிரான பொதுக்கூட்டங்களை நடத்துங்கள், பள்ளிவாசல்களில் பிரச்சாரங்களை செய்யுங்கள், களத்தில் இறங்கி ஒர்க் பண்ணுங்க, ரோட்ல வந்து நின்று பிரச்சாரம் பண்ணுங்க. எவனெல்லாம் கஞ்சா விற்கிறானோ, எவனெல்லாம் ஐஸ் விற்கிறானோ, எவனெல்லாம் ஹெராயின் விற்கிறானோ அந்த மாதிரி ஆட்களை வந்து பகிரங்கமாக அரசாங்கத்தில் சொல்லிக் கொடுங்க, பாதுகாப்பு தரப்புக்கு காட்டி கொடுங்க. என்ன விளைவு வந்தாலும் அரசாங்கம் இனி பொறுப்பெடுப்போம்ட்டாங்க, நாங்க இறங்கிட்டோம்ட்டாங்க. எனவே அரசாங்கம் இதற்கு ஒத்துழைக்கும் போது நாம அரசாங்கத்துக்கு ஒத்துழைக்கணுமா இல்லையா? ஒத்துழைத்து அனைத்து இஸ்லாமிய அமைப்புகள், பள்ளிவாசல் சம்மேளனங்கள், பள்ளிவாயல்கள், பாடசாலைகள், நிறுவனங்கள், இயக்கங்கள் எல்லோருமே இதற்கு எதிரான பிரச்சாரம் எப்படியெல்லாம் பண்ண முடியுமோ அப்படியெல்லாம் பண்ணுவதற்கு நாம் தயாராக வேண்டும். நேற்றைய தினம் முறையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவங்க ஒரு மௌலவியினுடைய ஒரு செய்தியை சொல்லி காட்டுறாரு. யாரெல்லாம் போதையில் சம்மந்தப்படுவீங்களோ உங்களை நாங்கள் ஜனாசா அடக்கிறதுக்கும் எடுக்க மாட்டோம் என்று ஒரு மௌலவி சொன்னாரு. அற்புதமான ஒரு திட்டம் எல்லாம் பாராட்டினார். உண்மையில் வரவேற்கத்தக்கது, மாற்று கருத்தே இல்லை. இதை தாண்டி ஜனாதிபதி அவர்களும் இந்த நாடும் தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு இளைஞர் குழுவும் இருக்கிறார்கள். ஏன்னா பல ஏரியாவில் இந்த போதையில மக்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு மேலாக கல்குடாவில் கொஞ்சம் பசங்க இளைஞர்கள் ஒன்று திரண்டு கொண்டு ஒவ்வொரு நாளும், ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாதுங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு 3 ஆண்டுகளுக்கு மேலாக ஒவ்வொரு நாளும் இரவு முழுவதும் விழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. எங்கெல்லாம் ஐஸ் விற்கிறாங்களோ போய் கையும் களவுமா பிடிப்பாங்க, ஐஸ் அடிக்கிறவங்களை கையும் களவுமா பிடிப்பாங்க, போதை விற்கிறவங்களை விரட்டி விரட்டி பிடிப்பாங்க, பிடிச்சு கொண்டு போய் போலீஸ்ல ஒப்படைப்பாங்க. லேசா என்ன பண்றாங்கன்னு கேட்டா பிணை எடுத்துட்டு வந்துடுறான், அல்லது வெளியே வந்துடுறான், அல்லது ஏதாவது ஒன்று நடந்துருது. ஆனாலும் அவங்க விடலை. எங்க ஊரை நாங்க தான் பாதுகாக்கணும், எங்க ஊருக்கு இந்த போதை ஒரு நஞ்சாக மாறிடுச்சுன்னு சொல்லி அந்த இளைஞர்கள் இரவு முழுவதும் பாடுபட்டு ஊரை காப்பாற்றி ஊர்ல விழிச்சிருந்து இந்த போதைக்கு எதிரான பிரச்சாரங்களை செய்யறது மட்டும் இல்லை, எவன் விற்கிறானோ தைரியமா நீ பண்றதை பண்ணுங்கடா, நாங்க விட மாட்டோம்னு சொல்லி யாராக இருந்தாலும் அவர்களை கையும் களவுமாக பிடித்து போலீசாரிடத்தில் ஒப்படைக்கிற வேலையை செய்கிறார்கள். இது இந்த நாட்டுக்கு முன்னுதாரணமாக பார்க்கப்பட வேண்டிய இளைஞர்கள் குழு என்பதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். இந்த இளைஞர்களை முன்னுதாரணமாக கொண்டு ஒவ்வொரு ஊர்லையும், மூத்தூர்ல கிளம்புங்க, கிண்ணியாவுல கிளம்புங்க, அனுராதபுரத்தில் ஆரம்பிங்க, கொழும்புல ஆரம்பிங்க, சவுத்துல ஆரம்பிங்க, நார்த்ல ஆரம்பிங்க, எல்லா ஊர்களையும் நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டா இன மத குல வேறுபாடுகளை தாண்டி இந்த போதையை விற்பவர்கள், போதையோடு சம்பந்தப்படுகிறவர்களை பாதுகாப்பு தரப்பிடத்தில் கொண்டு போய் சேர்த்து அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வைத்து சட்ட ரீதியாக அவர்களுக்கு எதிரான தண்டனைகளை பெற்றுக் கொடுப்பதற்கு நாம் முன்வர வேண்டும். நம்முடைய நாட்டினுடைய அனைத்து மாகாணங்களிலும் அனைத்து மாவட்டங்களிலையும் இந்த போதை வயப்பட்டவர்களுக்கு புனருத்தாபனம் பண்ணுவதற்கான மத்திய நிலையங்களை அமைப்பதாகவும் அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. இதுவெல்லாம் உண்மையிலேயே பாராட்டுக்குரிய மிகவும் வரவேற்புக்குரிய ஒரு காரியம். எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தாலும் பேப்பர்ல சொல்லிட்டு வாயால சொல்லிட்டு கடந்து போகாம அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும். எனவே அரசாங்கம் இந்த அறிவிப்பை விடுப்பதற்கு முன்பதாகவே இதற்கு எதிரான சில செயல் திட்டங்களை செய்திருக்கிறார்கள், வரவேற்புக்குரியது. இப்பொழுது அறிவித்திருப்பது வெறுமனே ஆட்டாளர் ஸ்டிக்கர் ஒட்டுறதோட கடந்து போயிடாம நாம இதை ஒரு பிரச்சாரமாக மட்டும், ஒரு மாத்திய சந்தர்சனையாக மாத்திரம் வைத்து விடாமல் நிலையானதாக போதையை மொத்தமாக ஒழிப்பதற்கான வேலை திட்டங்கள்ல முப்படைகளும் களத்தில் இறக்கப்பட்டிருக்கிறது, அரசாங்கம் களத்தில் இறங்கி இருக்கிறது, அவர்களுடைய கட்சி சகோதரர்கள் இறங்கி இருக்கிறார்கள். இதை தாண்டி பொதுமக்கள் அத்தனை பேரும் களத்துக்கு வரணும், இஸ்லாமியர்கள் அத்தனை பேரும் களத்துக்கு வரணும். இதற்கு நாம் ஒத்துழைக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய பிரதானமான கோரிக்கையாக இருக்கிறது. அப்படி நாம் ஒத்துழைக்கிற போது போதையற்ற சிறப்பான இளைஞர்களை கொண்ட மிகச்சிறந்த அழகான ஒரு இலங்கையை நாம் கட்டியெழுப்பி விட முடியும். அப்படிப்பட்ட ஒரு இலங்கை தான் இந்த உலகத்திலே மிளிரக்கூடிய ஆசியாவின் அற்புதமான அதிசயமான ஒரு நாடாக மாற முடியும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமிய வழிகாட்டுதலின் பிரகாரம் போதைக்கு எதிரான இந்த செயல் திட்டத்தில் நாம் அத்தனை பேரும் ஒத்துழைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.